வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் இனி அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் அந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னால் அத்தியாயங்கள், அந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் சரித்திரத்தை தினந்தோறும் தங்களது கிரகங்களிலே, இல்லங்களிலே ஒலிக்க வைத்து, அலுவலகங்களிலும் ஒலிக்க வைத்து, தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் பிரமாதமாக செவி கொடுத்து கேட்டு அதை உள்வாங்கிக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் அஷ்டபஞ்சாச சர்க்கா, சர்க்கமானது ஐம்பத்தி எட்டு, பிரகஸ்தவதகா, அதாவது வானர தலைவனாக இருக்கக்கூடிய நீலன் அரக்கன் பிரகஸ்தனை வதம் செய்தானாம், கொன்று போட்டானாம். முதல் ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம் வரை இன்றைய தினம் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கேட்டு சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருக்கன ஹனும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவி ஜதஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्யः.
ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமசமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நம. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் அஷ்டபஞ்சாச சர்க்கா, சர்க்கமானது ஐம்பத்தி எட்டு. பிரகஸ்தவதகா. வானர தலைவனாகப்பட்ட நீலன் அரக்கனாகப்பட்ட பிரகஸ்தனை வதம் செய்தானாம், கொன்று போட்டானாம். ததா பிரகஸ்தம் நிர்யாந்தம் திருஷ்டுவா பீம பராக்கிரமம் உவாச்ச சஸ்மிதம் ராமோ விபீஷண மரிந்தமஹா. இப்போ இந்த மாதிரி பிரகஸ்தனானவன் இந்த மாதிரி இருக்கிறத வந்து ஸ்ரீ ராமபிரான் வந்து பார்க்குறார். எதிரிகளை அனைவரையுமே அடக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் எல்லையில்லாத ஆற்றல் படைத்த பிரகஸ்தன் போருக்கு வந்து போர் செய்வதற்கு தயாராக ஆயத்தமாக வந்து கொண்டிருப்பதை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணாரா ராமபிரான், விபீஷணனை பார்த்து ரொம்பவும் ஒரு இளநகை, இளநகைனாக்கா ஏளனமான ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு விபீஷணங்கிட்டக்க பேச தொடங்கினாராம். கஏஷ சுமஹா காயோ பலேன மகதா விருத்தா ஆசஸ்வமே மகாபாகோ வீரியவந்தம் விசாசரம். இப்போ ராமபிரான் கேட்குறார் விபீஷணனை பார்த்து, தோல் வலிமை கொண்டவனே, பெரும் படையோடு வரக்கூடியவனும் மிகப்பெரிய உடல் படைத்தவனுமான இவன் யார்? ரொம்பவும் பெரிய வீரனாக தோற்றமளிக்கக்கூடிய இந்த அரக்கனை பற்றி எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லேன் அப்படின்ட்டு ஸ்ரீ ராமபிரான் விபீஷணனை கேட்டாராம். ராகவஸ்ய வசத்திருத்வா பிரத்யுவாச்ச விபீஷணா ஏசசேனா விதிஸ்தஸ்ய பிரகஸ்தோ நாமராட்சசா. ஸ்ரீ ராமபிரான் தங்கிட்ட கேட்டுண்ட அந்த சொற்களை கேட்ட உடனேயே விபீஷணன் என்ன பண்ணாராம், ஸ்ரீ ராமபிரானுக்கு பதில் சொன்னாராம். என்ன சொன்னார்னா, இவன் வந்து ராவணனுடைய படைத்தலைவன், இவன் பேர் வந்து பிரகஸ்தன்னு பேர், மகா அரக்கன் இவன் அப்படின்னானாம் விபீஷணன். லங்காயாம் ராட்சசேந்திரஸ்ய திரிபாக பலசம்பிருத்தா வீரியவானஸ்திர விச்சூரா பிரக்யாத்தஸ்ய பராக்கிரமே.
அதாவது இந்த அரக்க மன்னனாகப்பட்ட ராவணன் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் இவர் பிரகஸ்தன். இவன் இருக்கானே, இலங்கையில் வந்து அரக்க மன்னனுக்கு இருக்கக்கூடிய ராவணனுக்கு இருக்கக்கூடிய படையில் மூன்றுல ஒரு பாகம் மூன்றுல ஒரு பாகம் இந்த இடத்துக்கு வந்து சூழ வந்திருக்கான். அந்த படைகளோடு இவன் வந்திருக்கான். இங்கே இவன் வந்து மகாவீரம் உடையவன். வில்லுல வந்து அஸ்திரங்களை எப்படி செலுத்தணும் அப்படிங்கிறதுல பிரமாதமாக தேர்ச்சி பெற்றவன் இந்த பிரகஸ்தன். மகாசூரன், எல்லையற்ற ஆண்மை படைத்தவன் அப்படின்ற புகழானது படைத்தவன் இந்த பிரகஸ்தன் அப்படின்னு நானாம் பீஷணன் ரசி ராமிரான்ட்ட. தத பிரகஸ்தம் நிர்யாந்தம் பீம பீம பராக்கிரமம் கர்ஜந்தாம் கர்ஜந்தம் சுமாஹா காயம் காயாம் காயம் ராட்சசைரபி சம்பிருதம் ததர்ச மகதீ சேனா வானராணாம் பலீயசாம் அதே சஞ்சாத ரோஷானாம் பிரகஸ்தம் அபிகர்ஜதாம். அப்போ அந்த சமயத்தில் என்ன நடந்தது அந்த போர்க்களத்தில் அப்படின்னா, மகா வலிமை மிக்கவர்களும் ஆரவாரம் செய்ய செய்ய செய்யக்கூடியவர்களும் மிகவும் வேகமாக வளர்ந்துவிட்ட போர் துடிப்போட இருந்தவர்களுமான வானர படையினர் என்ன பண்ணாலும், பயங்கரமான தோற்றம் உடையவனும் கட்டுக்கடங்காத ஆற்றல் படைத்தவனும் மிகப்பெரிய உடல் உடையவனும் அரக்கர்களால் சூழப்பட்டவனுமான பிரகஸ்தனை வந்து இந்த வானரங்கள் என்ன பண்ணாலும் இடி முழக்கம் செஞ்சவாறு அவன் வந்து கொண்டிருக்கானே அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை இந்த வானரங்கள் எல்லாரும் பார்த்தாலாம். கட்க சத்திய ருஷ்டிபானைஷ்யா சூலானி முசலானி சா கதாஸ்ய பரிகா பிராசா விவிதாஸ்ய பரஸ்வபாக தனும்ஷீச விசித்ராணி ராட்சசானாம் ஜெயைஷினாம் பிரகிருஹீதான்ய சோபந்த சோபந்த வானரானபி தாவதாம்.
அதாவது இந்த அரக்கர்கள் இருக்கால, இந்த பிரகஸ்தன் உள்பட அவன் வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற துறப்பு துடிப்போடைய வானரங்களை வந்து எதிர்த்து வந்த அந்த அரக்கர்களோட கைகளில் என்னென்ன இருந்துதான் தெரியுமா? யுத்தத்துக்கு வேண்டிய கருவிகள்லாம் கத்திகள், வேல்கள். அதே சமயம் இரண்டு பக்கமும் கூர் கூரான கத்திகள், ரெண்டு பக்கமே கூர் இருக்குமா கத்திக்கு, அந்த மாதிரி கத்தி. பானங்கள், உலக்கைகள், இரும்புத்தடிகள், ஈட்டிகள், பல வகையான கோடாலிகள், வித்தியாசமான விற்கள், விற்கள்னாக்க வில் முதலிய ஆயுதங்கள்லாம் அவ கையில் இருந்துதான். இந்த வானரங்கள்லாம் பார்த்தாலாம். ஜக்ருஹு பாத பான்சாபி புஷ்பிதான் வானரஷபாக சிலாஸ்ய விபுலா தீர்கா யோத்துகாமா பிளவங்கமாக. அப்போ வந்து வானரங்கள்லேயே ரொம்பவும் திமிரு பிடித்த வானரங்கள், காளைகள்னு பேர். அவ என்ன பண்ணாலாம், பிரமாதமாக மலர்கள்லாம் பூத்து கொழிந்து விளங்கக்கூடிய பெரிய மரங்களை எல்லாம் கையில் வந்து எடுத்துட்டாலாம். போரே தூங்குவதற்கு பேராவலோடு இருந்த அந்த வானரர்கள் ரொம்பவும் நீளமாகவும் பிரமாதமாக விஷாலமாகவும், விஷாலமாகவும்னாக்கா மிகப்பெரிய இருந்த பாறைகளை எல்லாம் கையில் எடுத்து கொண்டாலாம் வானரங்கள். தேஷா மன்யோன்ய மாஸ் மாசாத்திய சங்கிராம சுமகானபூத் பகோ நாம மவ்ருஷ்டிம் மவ்ருஷ்டிம் ச சரவிருஷ்டிம் ச வருஷதாம். அதாவது அந்த போர்க்களத்தில் ஏகப்பட்டதாக கூடியிருந்த வானரங்கள் பக்கமும் சரி, அரக்கர்கள் பக்கமும் சரி, ஒருமேல் ஒருவர் என்ன பண்ணாலும் கல்லை வந்து வீசி கொண்டோம் சரமாரியாக இந்த பெரிய பெரிய கற்களை வந்து பொழிந்து தாக்கி மிக பெரியதான ஒரு யுத்தத்தை வந்து தொடங்கினாளாம். பகவோ ராட்சசா யுத்தே பகவன் வானர யூதபான் வானரா ராட்சசான் சாபி நிஜக்னுர் பவ பகவோ பகூனு.
அப்போ அந்த போரில் வந்து அன்றைய தினத்தில் என்ன நடந்ததுன்னாக்கா, போர்க்களத்தில் பல அரக்கர்கள் வந்து பல வானர படைத்தலைவர்களையும் பல வானரங்கள் வந்து அநேக அரக்கர்களையும் கொன்று போட்டாலாம். சூலை பிரவஜிதா கேசி கேசிச்ச பரமாயுதைஹி பரிகை ராகதா கேசி கேசிச்சின்னா பரஸ்வதைஹி. இப்போ வந்து என்ன நடந்தது போர்க்களத்தில்னாக்கா, அரக்கர்கள் கையிலையும் சூலம் இருக்குது, வானரர்கள் கையிலையும் சூலம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணாலும் சில பேர் சூலங்களாலும் சில பேர் வந்து சக்கராயுதங்களாலும் மற்றும் சில பேர் என்ன பண்ணாலும் இரும்பு தடிகளாலும் தாக்கப்பட்டு அவர்களுடைய உயிரானது துறந்தார்களாம், மாண்டு போனார்களாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணாலும் கோடாலிகளால் வெட்டி தள்ளப்பட்டாலாம் அந்த போர்க்களத்தில் அன்றைய தினத்தில். நிஸ் நிருஸ்வாசா கிருதா கேசி பதிதா தரணீதலே விபின்ன ஹிருதயா கேசித் யுஷு சந்தான சந்திதாக. மேலும் சில பேர் என்ன பண்ணாலும் யுத்தத்தில் யுத்தம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவளுக்கு மூச்சு இழந்தவர்களாக செய்யப்பட்டாலாம். சில பேர் வந்து அம்புனுடைய தாக்குதல்களுக்கு இலக்காகி வானரங்களும் சரி அரக்கர்களும் சரி மார்பு பிளந்தவர்களாக தரையில் வந்து அப்படியே விழுந்தாலாம். கேசி த்விதா கிருதா கட்கை சுபரந்த பதிதா புவி வானரா ராட்சசை சூலை பார்ஸ்வதஸ்ய விதாரிதாக. அப்போ அன்றைய தினத்தில் போர்க்களத்திலே எத்தனையோ வானரங்கள் அரக்கர்களோட கத்திகளால் இரண்டு துண்டாக்கப்பட்டாலாம் வானரங்கள்லாம். சில வானரங்களுடைய விழாப்புறங்களில் சூலங்களால் குத்தப்பட்டாலாம். எல்லாரும் துடித்து கொண்டு பூமியில் வந்து விழுந்தாலாம் வானரங்கள்லாம். வானரை சாபி சம்கிருத்தை ராட்சசௌகா சமந்ததா பாதபயிர் கிரி சிருங்கைஸ்யா சம்பிஷ்டா வசுதாதலே. அப்போ மிகவும் ரொம்பவும் கோபம் கொண்ட சினம் கொண்ட வானரங்கள் என்ன பண்ணாலும் அரக்கர்களுடைய கூட்டங்களை வந்து மரங்களாலும் மலை சிகரங்கள் கற்பாறைகளை எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லா பக்கங்கள்லையும் தாக்கி அரக்கர்களை எல்லாம் ஒரு குலைத்து தரையில் வந்து தள்ளினாலாம்.
வஜ்ரஸ்பர்ச தலேர் ஹஸ்தைர் முஷ்டிபிஷ்ய ஹதாபிருசம் வேமுசோனீதம் ஆஸ்யேபியோ விஸ்தீர்ண தசனேக்ஷணாக. அப்போ வந்து என்ன ஆயிடுத்து அந்த இடத்து சமயத்தில் அப்படின்னா, வஜ்ராயுதத்துக்கு நிகரான வானரர்களுடைய அவ என்ன பண்ணாலாம், தங்களுடைய உள்ளங்கை மற்றும் கை முஷ்டிகள், கைமுட்டி கால் முட்டி அனைத்து முஷ்டிகளாலும் மிக கடுமையாக அரக்கர்கள்லாம் தாக்கப்பட்டாலாம். அப்படி தாக்கப்பட்ட அரக்கர்கள்லேருந்து அவள் வாயிலேருந்து ரத்தமானது பெருகி ஆறா ஓடித்தாம் யுத்தகலத்தில். அதே சமயத்தில் இவன் அந்த முஷ்டிகளாலேயும் வானரங்கள் அரக்கர்கள் அடித்தாலோனோ அதில் வந்து அரக்கர்களுக்கு பற்களும் கண்களும் சிதறி போய் அந்த போர்க்களத்தில் பூமியில் விழுந்துதான். ஆர்த்தஸ்வனம்ச ஸ்வனாதாம் சிம்ஹநாதம் ச நர்தனா நர்ததாம் பபூவ துமுல சப்தோ ஹரீணாம் ரக்ஷசாம் யுதி. அப்போ அந்த போர்க்களத்தில் அடிபட்டு கீழே விழுந்தவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், ரொம்பவும் பரிதாபமான குரல் எழுப்பினாலாம். மற்றவர்கள்லாம் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், சிங்கநாதம் பண்ணாலாம். இந்த மாதிரி வானரர்களுக்கும் அரக்கர்களுக்கும் அந்த இரு பக்கமும் இருக்கக்கூடியவர்கள் எழுப்பிய அந்த ஒலிகளால் ஒரே குழப்பமான சப்தமானது ஏற்பட்டுதான். யார் இறந்துட்டா, யார் அவஸ்தைப்பட்டுருக்கா, யார் வெற்றியில் இருக்கா, அந்த அழுகையில் கண்டுபிடிக்க முடியாமலே இருந்துதான். வானரா ராட்சசா கிருத்தா வீரமார்க்க மனுவிரதாக விவரு தனயா தனயனா குரூராஸ் சக்ரு கர்மாண்ய பீதவத்து. அதாவது ஒரு போர்னு வந்துருத்தோம்னா அந்த போரில் வந்து வீரர்களுக்குரிய பண்பாடுகளை வந்து வானரங்களும் சரி அரக்கர்களும் சரி அனுசரித்துண்டு ரொம்பவும் கோபம் கொண்டவர்களாக அவர்களுடைய கண்களானது சுழன்று கொண்டே இருந்துதான். எதுக்கும் கொஞ்சம் கூட அச்சப்படாதவர்களைப் போல குரூரமான போராட்டங்களை அந்த போர்க்களத்தில் வந்து செஞ்சாலாம்.
நராந்தக கும்பஹனூர் மகாநாத சமுன்னதா ஏதே பிரகஸ் பிரகஸ்தசிவா சர்வே ஜக்னூர் வனௌகசா. அதாவது இந்த பிரகஸ்தன் இருக்கானே, அவன் கிட்டக்க நாலு பேர் அமைச்சர்களாக இருந்தா. யார் யாருன்னா நராந்தகன், கும்பகனும், மகாநாதன், சமுன்னதன் அப்படின்ற அமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்றா சேர்ந்துட்டு வானரங்களை வந்து பூமியில் வந்து கொன்று போட்டாலாம். தேஷாம் ஆபததாம் சீக்கிரம் நிக்னதாம் சாபி வானரான் துவிவிதோ கிரி சிருங்கேனா ஜகானைக்கம் நராந்தகம். அவர்களை வந்து வானரங்களை வந்து எதிர்த்து வந்து தாக்கி வெகு எளிதாக வானரங்களை எல்லாம் கொன்று போட்டிருக்கிற அந்த அரக்கனாகப்பட்ட நராந்தகனை வானர தலைவனாக இருக்கக்கூடிய துவிவிதன் என்ன பண்ணான்னா உடனே ஒரு பெரிய மலை சிகரத்தை வந்து கொண்டு வந்து இந்த அரக்கனாகப்பட்ட நராந்தகனை வந்து கொன்று போட்டானாம். துர்முக புனருத்தாட்டிய கபீச யுபலத்ருமம் ராட்சசாம் க்ஷிப்ரஹஸ்தஸ்து சமுன்னத மமோ மபோதயத்து. அதாவது இதில் வந்து அவருக்கு அமைச்சரில் வந்து ஒரு அமைச்சர் போயிட்டான், நாலு பேரில் ஒருத்தன் போயிட்டான் பிரகஸ்தனுக்கு இருக்கக்கூடிய அமைச்சரில். இந்த ரெண்டாவதாக வந்து இந்த துர்முகன்ட்டு இருக்கான். அவன் வந்து என்னென்னா எப்படியா கண்ணமூடி கண் திறக்கிறதுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவான். அப்பேற்பட்ட அரக்கான் அவன். இந்த சடுதியில் வந்து விளையாடுற துர்முகன் அப்படின்ற வானரவன் அவன் வந்து பெரிய மரத்தை வந்து பயிற்சி ரெண்டாவதாக இருக்கான் பார்த்தீங்களா அரக்கன் சமு சமுன்னதன், அவனை வந்து கொன்று போட்டானாம். ஜாம்பவான்ஸ்து சுசம்கிருத்தா பிரகிருஹ்ய மகதீம் சிலாம் பாதயாமாச தேஜஸ்வி மகாநாதஸ்ய வக்ஷசி ரொம்பவும் மகா பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய கரடிகள், அந்த கரடிகளுக்கு தலைவனே ஜாம்பவான் தான். இந்த ஜாம்பவான் என்ன பண்ணாராம், ரொம்பவும் ஆத்திரமடைஞ்சு ஒரு பெரிய பாறையை வந்து தன் கையில் தூக்கிண்டு இந்த அரக்கனாகப்பட்ட பிரகஸ்தனுக்கு இருக்கான் பார்த்தீங்களா, மூணாவது அரக்கன் மகாநாதன் அப்படின்ற அரக்க மார்பில் அந்த பாறையை தூக்கி போட்டு அவனை கொன்று போட்டாராம். அத கும்பஹனுஸ்தத்ர தாரோணோ சாத்திய வீரியவான் விருட்சேண விகதோ மூர்த்தினி பிராணான் சந்தியாஜ யத்ரணே. அதுக்கப்புறம் இந்த நாலு பேரில் ஒருத்தன் தானே மிச்சம் மீதி இருக்கான். அவன் பேர் வந்து ரொம்பவும் வந்து மகாவீரன், கும்பகனுன்னு பேர் அவன் பேர். இந்த கும்பகனு அரக்கனை வானர தலைவனாக இருக்கக்கூடிய தாரன் ஒரு மரத்தினால் அவன் தலையில் ஒரே அடி அடித்தானாம். அடித்த உடனேயே அந்த க்ஷணமே அந்த நொடியிலேயே அந்த அரக்கனாகப்பட்டவன் உயிர் துறந்தானாம். அத அம் அம்ருஷ்ய மானஸ்தத்கர்ம பிரகஸ்தோ ரதமாஸ்திதா சகாரகதனம் கோரம் தனுஷ்பாணீர் வனௌகசாம். அப்போ இதெல்லாம் வந்து தேரில் இருந்தபடியே பார்த்துருந்தான் பார்த்தல இந்த பிரகஸ்தன். அவன் தானே படைக்கு தலைவன் அரக்கர்களுக்கு. அவன் என்ன பண்ணானா, இந்த மாதிரி அரக்கர்களை வந்து வானரங்கள் வந்து இந்த மாதிரி கொண்டு போட்டுட்டே போகிறாளே, நம்ம அமைச்சர்கள் நாலு பேரும் போயிட்டாளே அப்படின்ற காண சகிக்காமல் தன்னோட கையில் வந்து வில்லேந்தி கொண்டு என்ன பண்ணாராம் இந்த பிரகஸ்தன், வானரங்களுக்கு ரொம்பவும் ரொம்பவும் அதிகமான சேதத்தை உண்டாக்கினானாம். ஆவர்த்த இவ சஞ்சஜ்ஞே உபயோ சேனையோஸ்ததா க்ஷுபீதஸ்யா பிரமேயஸ்ய சாகரஸ்யவ நிஸ்வனஹா. அந்த சமயத்தில் அந்த போர்க்களத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த சமயத்தில் இரு பக்கங்களும், அதாவது வானரங்களுக்கும் அரக்கர்களுக்கும் சேனைகளுக்கும் எப்படி பண்ணாலும் நீரானது கடலில் வந்து ஒரு புயலானது வருது. அப்போ அந்த ஜலமானது எப்படி சுழலும், அதுபோல் சுழன்று சுழன்று போர் போர் செஞ்சாலாம். ஒப்புமை இல்லாத பெருங்கடலானது கலங்குவதை போல அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய சத்தமானது உண்டாயிட்டுதான் போர்க்களத்தில். மகதாகி சரௌகேனா பிரகஸ்தோ யுத்தகோவிதா அர்த்தயாமாச சங்கிருத்தோ வானரான் பரமாகவே. இந்த பிரகஸ்தன் இருக்கானே அரக்கன், அவன் போர்க்கலையிலேயே மிகவும் வல்லவன். அந்த சமயத்தில் வந்து ரொம்பவும் அதிகமாக மிகவும் கோபம் கொண்டு அந்த பெரும் போரில் வந்து இடைவிடாது அம்புகளை வந்து சரமாரி பொழிஞ்சு வானரங்களை எல்லாம் ரொம்பவும் துன்புறுத்தினானாம் பிரகஸ்தன். வானராணாம் சரீரைஷ்ய ராட்சசானாம் சமேதினி பபூவ நிஷிதா கோரா பதிதைரிவ பர்வத்தையி. அந்த போர்க்களமே அவ பார்க்கறதுக்கு எப்படி இருந்ததான் தெரியுமா? வீழ்ந்து கிடந்த மலைகளை போன்ற வானரங்கள் மற்றும் அரக்கர்கள் அவர்களுடைய உடலால் அந்த போர்க்களமே முழுவதும் நிரம்பி கோரமாக காட்சியளித்ததாம் பார்க்கறதுக்கு. சாமகி ரிஜிரௌகேனா பிரச்சன்னா சம்பிரகாசத்தே சஞ்சன்னா மாதவே மாசி பலாசைரிவ புஷ்பிதைஹி. இது எப்படி இருக்கான் தெரியுமா அந்த போர்க்களத்தை பார்க்கறதுக்கு? வைகாசி மாதம். அந்த வைகாசி மாதங்கிறது வசந்தம். அப்போ பிரமாதமாக மலர்கள்லாம் பூத்திருக்கும் எல்லா இதுலேயும், எல்லா மரங்கள்லேயும் பூக்கள் பூக்கக்கூடிய காலம் அது. அந்த மாதிரி நல்ல சிவப்பு மலர்களால் இந்த பலாச மரம்னு ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் தான் ரொம்பவும் சிவப்பு பூவை பூத்துண்டு பிரமாதமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அது மூடப்படுவதை போல் இந்த அரக்கர்களும் வானர்களும் கொல்லப்பட்டாலும் அப்போ அவ உடம்புல இருக்கக்கூடிய அந்த செக்க சிவந்த இரத்த வெள்ளத்தினால் அந்த ரணகளம் முற்றிலுமே இந்த மரம் எப்படி மூடி இருந்ததோ புஷ்பங்களால் அது போல இரத்த வெள்ளத்தால் மூடி இருந்ததாம் இந்த ரணக போர்க்களமானது. இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே யுத்தகாண்டே அஷ்டபஞ்சாச சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் அஷ்டபஞ்சாச சர்க்கா. இந்த சர்க்கத்தில் ஐம்பத்தி எட்டாவது சர்க்கத்தில் இருபத்தி எட்டாவது ஸ்லோகம் வரை சொல்லி முடித்திருக்கின்றோம். நாளை இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்திலிருந்து இந்த சர்க்கம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து.